நான் ஒரு சேலை நல்ல சேலை கட்டினா கூட இல்லைம்மா, எல்லாரும் அப்படியே என்ன அப்படி பார்ப்பாங்க. ஆனால் நான் என் கையில் ஒரு ரூபாய் இல்லை, என்கிட்ட ஒரு ரூபாய் ஐஓஜி கிடையாது, என்கிட்ட 5 காசு கூட ஐஓஜி கிடையாது. ஆனால் என்னை திருப்பி போட்டாலும் ஒன்றுமே கிடையாது. ஆனால் என்னை பார்த்து பொச்சிருப்பு போகாம தான் நிறைய எனக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில தான் நான் வாழ்ந்துக்கின்னு போகிறேன். அப்பவும் சரி இப்பவும் சரி அப்படி தான். அந்த இடத்துலயும் அந்த கருவாட்டு வியாபாரத்தில் கூட எனக்கு ஏதோ செஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நான் கண்ணாலேயே பார்த்துருக்குறேன். அது எனக்கு வந்து அது மேலே அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. நம்மளோட எப்படி போனது போச்சு அப்படின்ற ஒரு இதுல தான் இருக்கிறோம். என்ன ஒன்றா கடங்காரங்க நம்மளை உடலை இன்னமும் உடலை என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தின்னு தான் இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. 4 நாள் 5 நாள் இருந்தாலும் ரொம்ப பசியோடு இருப்போம். அந்த கடை போடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அட்ல தான் அந்த நாஸ்டா கடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே நினச்சின்னு இருந்தோம்.
அட்லாப்பம். ஓ, நாஸ்தா.
அப்போது அந்த நாஸ்டா கடை போடணுன்ற நல்ல ரொம்ப வாஞ்சியாக தான் இருந்தோம் நாங்கள். அதுக்கு வாங்குறதுக்கு எங்ககிட்ட காசு கிடையாது.
சரக்கு வாங்க பொருள்.
ஆமாம், காசு கிடையாது. வண்டி வாங்கணும் இல்லையா, நம்ம என்ன பண்ணுறது? நம்மளே ஒரு வேளை சோத்து கஷ்டப்பட்டுன்னு போகிறோம். ஏன்னா எனக்கு எங்கே கஷ்டப்படுற நேரத்துக்கு அன்றைக்கி எல்லாமே உதவுனாங்க எனக்கு. இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன், என்னை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. அவங்கள வந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்துவதா அவங்க வந்து என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க. என்னை நிம்மதியாகவே விட மாட்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கேயும் என்னை போக விட மாட்றாங்க. எனக்கு ரொம்ப எங்கன்னா இப்படி தான் இருந்தால் தான் ஒரு வாழ்க்கையெல்லாம் ஓடிடுறாங்க போல இருக்குது அப்படிலாம் நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்லின்னு இருந்தேன். அப்போ அந்த பிள்ளை சொல்லிச்சு, அம்மா எதுவாக இருந்தாலும் நீ ஓப்பனாக என்கிட்ட இங்கே பேசுமா, நீ நாங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நான் இந்த மாதிரிலாம் கஷ்டத்தில் இருக்கிறேன், யாராச்சும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் இருந்தால் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி தான் சொன்னேன்.
ம்.
நாங்கட்டி ஐயா ஆ இல்லையே, அந்த ஊரில் முக்கால்வாசி பேர் சொந்தம் பந்தம் இருந்து நான் 2 இட்லிகளாக அந்த சிக்னலிட்ட உட்காந்து அழுந்த காலம் ஒரு காலம் உண்டு.
உதவிகள் வந்துச்சா? உதவிகள் வந்துச்சா? ஆ.
என்கிட்ட கருவாடு வாங்க வந்தாக்கா அவங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுத்து, வயசானவங்க வந்தால் டீ வாங்கி கொடுத்து அவங்களுக்கு காசு சொல்லி காட்டல. என்னோட இதுவே அப்படி தான் வாங்கி கொடுத்து அவங்கள அனுப்புகிறோம். நான் வந்து அந்த 2 இட்லிகளை நான் கஷ்டப்பட்டேன். அந்த இடத்துல உட்காந்து எத்தனையோ காலையிலேருந்து பசியோடு உட்காந்துருப்பானே நான். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நான் செத்துடுவேன். எங்கள் அக்காவும் செத்துச்சு, எங்கள் அம்மாவும் சின்ன வயசில் போயிட்டாங்க, என் தங்கச்சி போயிடுச்சு. அப்போ நானும் என் பிள்ளைங்கள விட்டு போயிடுவோம் போல இருக்குதே, நான் எப்படி வாழ போகிறேன்னு தெரியலையே, எனக்கு யார் இருக்கிறா, இல்லை எந்த புள்ளனா இருக்குதா, நான் அம்மா நான் சம்பாரிச்சு தரேன், நீ ஏம்மா கவலைப்படுறேன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு பணம் தானே எல்லாம் பெருசாக மச்சாங்க. பணம் தான் பெருசாக பட்டுச்சு எல்லாருக்கும். பணம் என்னோட அன்பு யாருக்குமே பெருசாக தெரியல. இவ்வளோ ஜாதி ஜனம் இருந்து இவ்வளோ சொந்த பந்தம் இருந்து யாருமே எங்களை வந்து பார்க்கல. அதே என்கிட்ட பணம் காசு இருந்திருந்தா, புரியுதாம்மா, பணம் இருந்திருந்தா யாராக இருந்தாலும் என்னை தேடி வந்திருப்பாங்க. ஆனால் அந்த பணம் இல்லாததுனால தான் எல்லாருமே என்னை ஒதுக்கிட்டாங்க. அப்படி இருந்து தான் எங்களுக்குள்ளவே அப்படியே மைண்டை போட்டு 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 பிள்ளைங்க அதுக்குள்ளே எனக்கு அப்படியே மைண்டை திருப்பினே வந்ததுங்க. அதே மாதிரி தெய்வத்துக்கிட்ட வந்து நான் அப்படியே மன்றாடி மன்றாடி மன்றாடி, தெய்வம் தான் என்னோடய வாழ்க்கை, தெய்வம் தான் எனக்கு எல்லாமே. எனக்குன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே என் பிள்ளைங்க தான். என்
அட்லப்பத்தை ஆரம்பிச்சது உங்க ரெண்டு பொண்ணுங்க தானே?
சொல்லுங்க.
இந்த பிள்ளைங்க மேலே தான் அவ்வளோ கண்ணோட்டமே எனக்கு. அதுக்கு அப்புறமா தான் பசங்களுக்குள்ளவே பேசின்னு இருந்து தான், அம்மா ஏதாச்சும் ஒன்று செய்யுமா நீ, சும்மா வீட்டிலே இருந்து நம்ம பசி கொடுமைக்கெல்லாம் கஷ்டப்பட்டுலாம் இருக்கக்கூடாது.
ம்.
4 நாள்லாம் பசியாக இருந்துக்கிறோம். இங்கெல்லாம் யார்கிட்டையும் நம்ம கேட்க முடியாது, கேவலமாக பேசுவாங்க. அதோடு அப்படி இருந்து தான் வந்து என்ன பண்ணோம், சின்னதாக 2-3 அடுப்பு போட்டு ஃபஸ்ட்டு அட்லாப்பு கடை வச்சேன் நான். அப்போவே என்கிட்ட அவ்வளோ
ஏன் அட்லாப்பு கடைன்னு உங்களுக்கு தோணுச்சு? ஏன்னா நிறைய பொருள் இருக்குல்ல, சாப்பிடுற பொருள். ஒரு
அதான் நம்ம வந்து எனக்கு வந்து திடீர்னு அது மேலே தான் போச்சு என்ன பசங்களுக்கு, எங்கள் 2 பசங்களுக்கு அப்படி தான் போயிடுச்சு. நான் அப்போயே சொல்கிறேன்ம்மா, எனக்கு அடுப்புலாம் பற்ற வைக்க தெரியாதும்மா, அந்த அளவுக்குலாம் டேலண்ட் இல்லைம்மாண்ணா. இப்போ 10 வருஷம் 20 வருஷம் செய்கிறவங்களே குச்சி வச்சு தான் இப்படி வச்சு பார்ப்பாங்க. நான் குச்சி வச்சுலாம் பார்க்கவே மாட்டேன்.
தெரிஞ்சிடும் உங்களுக்கு உள்ள வெந்துருச்சுன்னு.
எனக்கு நான் அமுத்தியும் பார்க்க மாட்டேன். அது வெந்திருக்குது கரெக்டாக எடுத்து எடுத்து குத்துன்னு வருவேன். கேட்டு பாருங்க, நான் பார்க்கவே மாட்டேன். 3 அடுப்பாச்சு, 4 அடுப்பாச்சு, 5 அடுப்பாச்சு, அதுக்கப்புறம் 6 அடுப்பு 7 அடுப்பு. என்கிட்ட எனக்கு வந்து இப்படி போட்டால் எடுத்து தான் ஜனம் வந்ததெல்லாம் கிடையாது. எனக்கு அப்போவே ஜனம் என்கிட்ட அந்த மாதிரி வருவாங்க.
அந்த யூடியூப் சேனல்ல இருந்து வந்து ஃபோன் பண்ணி தப்பா பேசினாங்கன்னு சொன்னீங்களே, அத பத்தி சொல்லுங்க. அது என்ன ஆச்சு?
அதுதான் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த பிள்ளைகிட்ட நான் சொல்கிறேன், அப்பா நான் பசங்க இது பண்ண அதெல்லாம் சொல்லாதம்மா, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாதிரி பேசுவாங்க, வானாம்மான்னு சொல்லிட்டு இவ சொல்கிறா என்கிட்ட.
ம். ம்.
இல்லை எனக்கு யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க, என் மனசு உள் மனசு சொல்லுது, யாராச்சும் ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா கடங்கார பிரச்சனை என்னால் தாங்க முடியல. இந்த யூடியூப் சேனலை வந்து ஜனம் வர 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 இவங்க வந்து கேமரா எடுத்து போட போட அதுவே எனக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு.
ம்.
எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. எப்படி பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா, கடைக்காரங்க வந்து மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எப்படி மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு 10 பேர் வரீங்க பாப்பா, 10 பேர் வரீங்க, அந்த 10 பேரில் 10 அட்லாப்பம் வாங்கினா தானே எனக்கு வியாபாரம் ஆகும்.
ம். ம்.
ஒரு அட்லாப்பம் வாங்கி அந்த 10 பேர் சாப்பிட்டா எப்படி எனக்கு வியாபாரம் ஆகும்?
ம்.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
அந்த மாதிரி வந்து எனக்கு 50 பேர் வந்தாக்கா அந்த 50 பேர்ல வந்து 10 அட்லாப்பம் தான் ஓடும் பாப்பா.
ஆ.
அப்போ எனக்கு எப்படி வியாபாரம் ஆகும்? இவ்வளோ ஜனம் வருதே, இவ்வளோ ஜனம் வருதே, இவ்வளோ ஜனம் வருதே, கடங்கார பிரச்சனை ஒரு பக்கம். அந்த புள்ள சொல்லிச்சே, நான் சொன்ன பாவத்துக்கு ஒரு நாள் விடிய காலம் 3 மணிக்கு ஃபோன் வருது எங்களுக்கு. எல்லாமே பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கிறாளுங்க. ஃபோன் வருது. ஃபோன் வந்து, நீங்கள் இந்த மாதிரி அட்லாப்பு போடுறீங்களா லட்சுமியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க. நீங்கள் யார்? வெளிநாட்டிலேருந்து பேசணுன்னு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆ.
ஐயோ ஏதோ அவங்களால முடிஞ்சது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்களே, நம்மளுக்கு வெளிநாட்டில் யார் தெரியும், நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன்.
ஹெல்ப் பண்ண போறாங்க. ஆ.
நான் ஒருத்தன் சரி நான் ஊருக்கு வந்தோடனே எனக்கு அங்கே இதுல வாங்கன்னா மீனம்பாக்கம்மா ஏர்போர்ட் அங்கே நான் வந்து இறங்குவேன், நீங்கள் வாங்கன்னா.
மீனம்பாக்கம் ஏர்போர்ட், மீனம்பாக்கம் தான்.
நான் சரிண்ணா நாங்கள் எல்லோரும் வரோம், பசங்களாம் வரோம். பசங்களாம் வேணாம், நீங்கள் மட்டும் வாங்க. எனக்கு இங்கேருந்து விட்டு திருவாம்பூர் இந்த பீச் ஸ்டேஷனை விட்டா எனக்கு அங்கே அண்ணாண்ட அண்ணாண்ட எங்கன்னா போயிடுவேன் நான். எந்த இடமும் எனக்கு தெரியாது, பஸ்ஸும் தெரியாது. 4 பஸ்ஸு இந்த பக்கம் 56 இதுதான் தெரியும் எனக்கு, வேறு எந்த பஸ்ஸும் தெரியாதுன்னு சொல்கிறேன்.
அவர் சொல்கிறாருமா என் கூட வந்துடு, பேச்சு பாருங்க அப்படியே. அதான் ஒரு ஒரு நாள் பேசும்போது, நீ என் கூட வந்துடு, உனக்கு கல்யாணம்லாம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு யாருமே கிடையாது, உனக்கு இந்த செயின் வேணுமா, இந்த மோந்திரம் வேணுமா?
ஓ,
நல்லா இப்படி தான் தலையாட்டுறது. தலையாட்டு வந்து ஃபோன்லேயே பேசுகிறாங்க.
நேர்ல வந்தாரோ? போன்ல எல்லாம் பேசுறாரு. ஆ.
வீடியோ கால் பண்ணி, வீடியோ கால் பண்ணால் நான் வீடியோ கால் பண்ணி பேசுறது.
ம்.
எனக்கு தான் தெரியாது, எதுவுமே இப்போ புரியலையே.
ம்.
பசங்கிட்ட போய் நான் சொல்கிறதுமா, வீடியோ கால் பண்ணி பேசுகிறான் அந்த ஆள், என்னை இப்படிலாம் சொல்கிறா போல. அறிவில்லை உனக்கு, உனக்கு சுய புத்தி இருக்குதா இல்லையா? பேரம்பத்தி எத்தி உனக்கு இதெல்லாம் தெரியாதாம்மா? அம்மா உன்னை தப்பான எண்ணத்துக்கு கூப்பிட்றாங்கம்மா. என்ன தப்பான எண்ணத்துக்கு? ஆமாம்மா உன்னை தப்பாக கூப்பிட்றாங்கம்மா, உங்க தப்பாக சொல்கிறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்கம்மா.
ம்.
என்னையா ஏம்மா நம்ம கஷ்டப்படுறோன்னு தானேம்மா சொன்னோம், நம்மள ஏம்மா தப்பாக நினைக்கணும், என்னையம்மா அவங்க தப்பாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணாம்.
ம். ம்.
நான் வந்து என்னை வந்து அசிங்கன்னு நினச்சி என்னை இது பண்ணும்போது, பணம் தான் பெருசுன்னு நினைக்கும் போது எனக்கு அந்த உறவு வேணாம். ஆனால் நான் உங்ககிட்ட கேட்குறது என்னன்னா, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு நீங்கள் பண்ணுங்க.
ம்.
நான் தப்பான எண்ணத்தில் போய் ஒருத்தரை நூழ்த்தணும்னு நினைக்காதீங்க. அவங்க லைஃப் ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த லைஃப் அப்படியே போயிடும். சாவு போனேன் நான், சாவு போனேன். எப்படி சொல்கிறது, ஒருத்தர் புள்ள இப்படி சாவு போகிற புள்ள, நான் அப்படியே அழுந்து ஒரு கடங்காட்சி அவ்வளோ பேச்சு பேசிட்டேன். தூக்கு போட்டு தொங்கிடலாம். இப்போ போன மாதத்துல நடந்த கதை. தூக்கு போட்டு தொங்கிடலாம்னு நினச்சேன். அப்போ ஒரு புள்ள டக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணிச்சு. ஃபோன் பண்ணிட்டு, அக்கா அம்மா அட்லாப்பு நீங்கள் எப்போ போடுவீங்கன்னு கேச்சு.
ம்.
நல்லா கேட்டுக்குங்க, அட்லாப்பு எப்போ போடுவீங்க? அப்பா அட்லாப்புமாப்பா நாங்கள் இந்த டைமில் போடுவோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிட்ட பிறகு ஏம்மா குரல் ஒரு மாதிரியாக இருக்குன்னு கேளு. இந்த மாதிரிப்பா நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன், மறைக்கலாம் மாட்டேன். இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்ற ஒரு நம்பிக்கையில தான் சொல்லுவாங்க. இப்போ அதில் எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ இப்போ மனசு கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் வந்து இதை வந்து சொல்கிறாங்கன்னா உடனே அவங்க தப்பானவங்கன்னு முடிவு பண்ணுறக்கூடாது. அவங்க லைஃப் இப்படி தானா, நம்ம கூப்பிட்டோன்னே வந்துடுவாங்க அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அவன் பாருங்க அவ்வளோ சீக்கிரத்தில் என்ன பண்ணான், பாலா நம்பரை கொடுத்தான், அவங்க நம்பரை இவங்க நம்பரை கொடுத்தான். உங்களை நான் அங்கே இட்டுன்னு போகிறேன்க்கா, இங்கே இட்டுன்னு போகிறேன்க்கா, நான் எல்லாமே இட்டுன்னு போய் உங்கள் பிரச்சனையை முடிக்கிறேன்க்கான்னு சொன்னேன். எல்லாமே சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் அவன் என்னை தப்பாக மெசேஜ் அனுப்புனான் பாருங்க. அந்த இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி எனக்கு படிக்க தெரியாது. அவன் பாட்டுன்னு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறான் போல இருக்குது. எங்கள் பசங்க இந்த மாதிரி அட்லாப் கடைக்கு வரும்போது எங்கள் பசங்க தான் எடுத்து படித்து பார்த்தது.
ம்.
படித்து பார்த்தோன்னே என் பொண்ணு அழுவுது. இந்த பொண்ணு, என்னம்மா இந்த அண்ணனே இப்படி பண்ணிக்கிறார் பாருமா அப்படின்னு
உதவி சொன்னாரு.
உடனே பேசினேன்.
பேரு?
அவர் பேர் தான் ஏதோ கவியை ஏதோ பேர் சொன்னார்ப்பா அவரு. தம்பி நான் வந்து இல்லைப்பா உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டேன், ஆனால் நீ போய் என்னை தப்பான்னு நினச்சிட்டியாப்பா. எவ்வளோ பேர் என்னை வெளிநாட்டிலேருந்து தப்பாக பேசுனாங்க, நான் எதுக்குமே என்னை போய் நீ தப்பாக நினச்சிட்டியாப்பா, ஏன்ப்பா அப்படி பேசுனேன், உன் மரியாதையே குறைஞ்சி போச்சாப்பா அப்படின்னு. வீடியோ கால் பண்ணி உடனே இப்படி வச்சு என்னை முத்தம் கொடுத்தா போல. உடனே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
என்னப்பா இந்த மாதிரி பண்ண வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி நான் திட்டினேன். அதுலேருந்து வாய்ஸ் மெசேஜ் எதுவுமே கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. தப்பு தானே அது. அவன் எனக்கு அண்ணன் மாதிரி இருக்கிறான், சின்ன பையன் நினச்சேன் நான். அவன் எவ்வளோ பெரிய வயசாக தெரியுமாம்மா இருக்கிறான். என்னை வந்து அக்கான்னு கூப்பிட்டது வேற இல்லாத அந்த மாதிரி பேச்சு தப்பு தானே. தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பு மட்டும் யாருமே பண்ணாதீங்க. அதுதான் என்னை பொறுத்தவரைக்கும்.
ஓகேம்மா, உங்களை பத்தி நிறைய பேசி தெரிஞ்சிடும். அட்லாப்பம் ஏதோ ஸ்வீட் கடை வச்சிருக்காங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு பெயின் இருக்கு. ஸோ அட்லாப்பத்தை அந்த கடைக்கே போயிட்டு கொஞ்சம் உட்காந்து பேசுவோம். வரீங்களா?
சரி போகலாம்.
போலாம் வாங்க. அம்மா உதவி உபத்திரமா போயிடும் போலயே. போலாமாம்மா?
ஆ போகலாம்.
ஓகே, எல்லாம் எடுத்துக்கிட்டோமா?
ஆ எடுத்துக்கணும்.
ஆ, இப்போ கடைக்கு போய் செட் பண்றது தான்.
ஆமாம்,
இப்போதான் 2 அடுப்பு வச்சிருக்கீங்களா? பொதுவா எவ்வளோ அடுப்பு வைப்பீங்க?
5 அடுப்பு.
5 அடுப்பு வைப்பீங்க. இப்போதைக்கு 2 வச்சிருக்கீங்களா? சரி, ஓகே. ஸோ ஒன்றுத்துல வெஜ்ஜு, ஒன்றுத்துல நான்வெஜ் பண்ண போறோம்லம்மா.
ஆமாம், அப்படிதாம்மா.
நிறைய காத்துலாம் அடிக்குதே, எப்படி?
என்ன பண்ணுறது, ரொம்ப நேரம் 1 ஹவர் 2 ஹவர் ஆகும்மா இதை பிடிக்கிறதுக்கு. அடுப்பு பற்ற வைக்கிறது தான் லேட் ஆகுது.
இது 2 பானையில செய்வீங்களோ? ஏன் இது மேல இந்த இது வச்சிருக்கீங்க?
அது உள்ளே தான் வைக்கணும்.
ஓ, இதுக்குள்ளதான் இப்போ வந்து அட்லாப்பம் வைப்பீங்க. முந்திரி தான் இதோட மெயின் இன்கிரீடியன்ட்ல, அது அதோட முக்கிய இதுவே. குட்டி குட்டியா எக்ஸ்ட்ரா போட்டா டேஸ்ட் நல்லா இருக்குமோ? கொஞ்சம் பார்க்க ரவை மாதிரி இருக்குல்ல?
ரவை போட்டிருக்கோம்.
ஓ, ரவை போட்டிருக்கீங்க.
இது வந்து ஸ்பெஷலு, புரியுதுங்களா?
ஓகே. ஆ
ஸ்பெஷல் இது. அதனால் 2 முட்டை போடுறேன்.
ஆ
அம்மா இது கரண்டி எங்கம்மா?
ஒன்று வெஜ் நான்வெஜ் செய்றீங்க, ஒன்று வெஜ்.
ஆமாம்,
ஆ
சாதாரண ஒரு முட்டை ஊற்றி தருவோம்.
ம்
ஆனால் அதுக்கு பாதாம் பிஸ்தாலாம் போட மாட்டோம். அது வந்து 70 ரூபா.
ம் ம்
பாதாம் பிஸ்தாலாம் கேட்குறவங்களுக்கு போட்டு கொடுத்தா 120 ரூபா.
ம் ம்
இதை மாதிரி போட்டு தருவேன்.
ம்
120 ரூபானா இப்படிலாம் போட்டு நிறைய போட்டு தருவோம்.
ம்
எப்படியோ இதை உழைச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு. வேறு 3 மாதம் வாடகை காசு கட்டல, வீடை காலி பண்ணுமான்றாங்க.
ம் ம்.
ஒன்றுமே பண்ண முடியல, என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த பக்கமும் பிரச்சனை, இந்த பக்கமும் பிரச்சனை. ஆனால் நம்மளுக்கு சுற்று கட்ட அளவுக்கு இதில் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோன்றாங்க. இதுதான் நடக்குது. ஆனால்
இது வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமா?
10 நிமிஷம் ஆகுமா?
10 நிமிஷம்.
இப்போ நம்மளுக்கு கடகடன்னு ஆகிடும். இப்போ நம்ம நெருப்பு இவ்வளோ சீக்கிரம் பற்றிக்கிச்சு இல்லை, அதனால நம்மளுக்கு சீக்கிரம் ஆகிடும்.
ம். ஆ, இதுக்கு ஏதாவது டைமிங் கொடுத்துருக்காங்களா போலீஸ்ல இருந்து?
விடிய காலம் 4 மணிலேருந்து போட சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு.
ஆ
எங்களுக்கு வந்து வியாபாரமே வந்து அன்டைமில் தான் வியாபாரம்.
ஆ.
அந்த 4 மணிக்குள்ளே எல்லா ஜனமே வந்து பார்த்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. அதனால் என்ன ஆகிப்போச்சு, ஒரு அரை பக்கெட்டி மாவு கிட்டே போன வாரம் எடுத்துனே போயிட்டோம் நாங்கள்.
ஓ,
மழை வர வர்ற மாதிரி இருக்குது, நம்பி போட முடியல,
ஆமா. மழை டைம்ல என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது, போட முடியாது.
அழகா வந்துருச்சு.
இப்போ அட்லாப்பம் ரெடி ஆயிடுச்சு.
இது எப்படிமா உங்களுக்கு தெரியுது அது வெந்துருச்சுன்றது?
தெரியும் தெரியும். பாருங்க.
நான் எடுக்குவாமா இன்னொன்னு?
ஆ இதான் அட்லாப்பம்.
ஓகே. இந்த வியாபாரம் போடுறதுனால என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருதுமா? ஏன்னா டைமிங் இருக்குல்ல, விடிகாலில் போடுறீங்களே.
நிறைய பிரச்சனை வருது. இப்போ நம்மளுக்கு வந்து அன்டைமில் மணி 12 மணிக்கு நான் வந்து நைட்டு வந்து 11 மணிக்கு கடை எடுத்துகிட்டு வருவேன்.
ஆ ஆ
கடை எடுத்துகிட்டு வந்தாக்கா கடை எடுத்து வச்சு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்குள்ளே 1 மணிக்குள்ளே அவ்வளோ ஜனம் வந்துடுவாங்க.
ம் ம்
அவ்வளோ ஜனம் வந்துடுவாங்க. அதனால் நம்மளால் சமாளிக்கவும் முடியாது. அந்த பிள்ளைங்களும் நம்மளுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க.
ம்
பா கொஞ்சம் உள்ளுக்கா வாங்க, ரோட்டில் வண்டி விடாதீங்க, கொஞ்சம் உள்ளவா வானாலும் சொல்ல வரமாட்டாங்க.
ம்
இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணுங்க.
சரி, ரெடி ஆயிடுச்சு, டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஆ
அம்மா, இது வெல்லத்துலலாம் செய்ய முடியாதா?
செய்யலாமா? கேட்குறவங்களுக்கு நான் அந்த மாதிரி போட்டு தரேன். ஏன்னா இவ்வளோ ஆ.
சர்க்கரை எல்லாம் வெல்லம் போட்டு கேக்கெல்லாம் சாப்பிடுவோம்ல, கேக் மாதிரியே தான் இருக்கு. அட்லப்பத்தை மட்டும்தான் தெரிஞ்சுப்பேன்னு வந்தேன். ஆனால் அட்லப்பத்தை தாண்டி லக்ஷ்மி அம்மா கிட்ட நிறைய விஷயம் பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். வெறும் ஒரு சாப்பிட்ற உணவுப் பொருளாக மட்டும் தான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் அதை தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு வாழ்க்கை இருக்குது இந்த அட்லப்பம் பின்னாடின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். So thank you all.